பேரன்பு கொண்ட தோழர்களே, மாணவர்களே, பொதுமக்களே, வணக்கம். கடந்த ஆகஸ்ட் 20ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் இந்திய அரசியல் சாசனம் 130வது திருத்தம் நம்முடைய இந்திய நாட்டினுடைய உள்துறை செயலாளர் அமித்ஷா அவர்கள் கொண்டு வந்த அந்த தீர்மானத்தை நாடாளுமன்றம், இந்திய நாடாளுமன்றம் நிறைவேற்றியிருக்கிறது. என்ன அந்த தீர்மானம் என்று பார்த்தால், இது அனைத்து ஊடகங்களிலும் பத்திரிகைகளிலும் வெளிவந்திருக்கிறது. என்ன அந்த தீர்மானம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு குற்ற வழக்கில், ஒரு கிரிமினல் கேஸில் ஒரு எம்எல்ஏவா, எம்பியா, அமைச்சராக இருக்கக்கூடியவர், முதலமைச்சராக, பிரதமராக இருக்கக்கூடிய ஒருவர் 30 நாள் சிறையில் இருந்துட்டா அவருடைய பதவி பறிப்பு, அந்த பதவி போகலாம், அந்த பதவியை எடுத்துடலாம் அப்படிங்கிற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அது பல்வேறு விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்று இருக்கிறது. இதனை திராவிடர் கழகத்தினுடைய தலைவர், தமிழர் தலைவர் ஐயா அவர்கள், வீரமணி ஐயா அவர்கள், இந்த தீர்மானம், இந்த சட்டங்கிறது ஒரு ஸ்லோ பாய்சன். இன்றைக்கி யார் இந்த சட்டத்தை கொண்டு வர்றாங்களோ, நாளைக்கு இவர்கள் ஆட்சிக்கு போய் வேற ஒருத்தர் ஆட்சிக்கு வராருன்னு வச்சுங்க, அப்போ இதே சட்டத்தை பயன்படுத்தி அவர்களுடைய பதவியை பறிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் அப்படின்ட்டு இது ஒரு ஸ்லோ பாய்சன், மனித உரிமை மீறல் அப்படின்னு ஐயா ஒரு வழக்கறிஞர், சட்ட நிபுணர் என்கிற காரணத்தாலும் அதை பல்வேறு உதாரணங்களை எடுத்து சொல்லி, இந்த தீர்மானம் முதல்ல ஒரு கருப்பு தீர்மானம், கருப்பு சட்டம் அப்படின்னு ஐயா அவர்கள் வெளிப்படையாக அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறார்கள். ஒரு இப்போ போடப்படக்கூடிய குற்ற வழக்குகள் எல்லாமே பார்த்திங்கன்னா உண்மையான வழக்குகள் கிடையாது. அரசியல் ஆதாயத்துக்காக போடக்கூடிய வழக்குகள் நிறைய வந்து போச்சு. பொய் வழக்குகள் நிறைய போடுறாங்க. கருத்துரிமையை பறிக்கிறதுக்காக அவர்களை சிறையில் வைக்கணும், தொல்லைப்படுத்தணும், தொந்தரவுப்படுத்தணுங்கிறதுக்காக வழக்கு போடப்படுது. இப்படியெல்லாம் இன்றைக்கு வருமான வரித்துறை அலுவலர்கள் போடக்கூடிய பல வழக்குகளெல்லாம் பொய் வழக்குகளாக இருக்கிறது. அரசியல் ஆதாயம் கருதி போடக்கூடிய வழக்குகளாக இருக்கிறது. மற்றபடி அமலாக்கத்துறை போடக்கூடிய வழக்குகள் எல்லாமே இது போன்ற வழக்குகள் இருக்கிறது. சாதாரணமாக இப்போ அதிகாரிகள் நினைத்தால் ஒருவர் ஒரு பொய் கேஸ் போட்டு ரிமாண்ட் பண்ணி 30 நாள் சிறையில் வைக்கிறதுக்கான அதிகாரங்கள் அவங்களுக்கு இருக்குது. இப்போ ஒரு குற்ற வழக்கு ஈடுபட்டாச்சு, அந்த குற்ற வழக்கில் தீர்ப்பு சொல்லுகிற வரை, இவர் குற்றவாளி தான் என்று தீர்ப்பு சொல்லுகிற வரை அவர் நிரபராதி.
இந்த இந்திய அரசமைப்பு சட்டம் எதிர்த்து வழக்காடுவதற்கு, சாட்சிகளை விசாரிப்பதற்கு, தன்னுடைய தரப்பு நியாயங்களை சொல்வதற்கு, தன்னுடைய சாட்சிகளை நீதிமன்றத்தில் நிறுத்துவதற்கு போன்ற சட்ட வகைமுறைகள் இந்த நாட்டில் இருக்கிறது. அரசமைப்பு சட்டத்தில் அதற்கான உரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் நண்பர்களே, இப்போ நாடாளுமன்றத்தில் இந்த பிஜேபி அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிற இந்த தீர்மானம் என்பது ஒரு ஸ்லோ பாய்சன், ஒரு வரம்பு மீறிய ஒரு சட்டம், மனித உரிமையை மீறக்கூடிய ஒரு சட்டம், ஜனநாயக குரலை நெரிக்கக்கூடிய ஒரு சட்டம். இந்த சட்டம் என்பது எதேச்ச அதிகாரம், மன்னராட்சி, நாங்கள் வச்சது தான் சட்டம், நீங்கள் இப்படி தான் நடக்கணும் என்கிற சொல்லுகிற சட்டம். இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட நாள் என்பது ஒரு கருப்பு தினமாக இன்றைக்கு அரசியல் உலகம் சொல்லி கொண்டிருந்தாலும் அது உண்மையிலும் உண்மை. நல்லா நீங்கள் நினச்சி பாருங்கள். இப்போ அதிகாரிகள் நினச்சா ஒருத்தர் மேலே ஒரு பொய் வழக்கு போட மாட்டாங்களா? ஒரு பொய்யான ஒரு புகார் கொடுத்து அதில் அவரை கைது செஞ்சு எஃப்ஐஆர் போட்டு அவரை வந்து ஒரு 30 நாள் சிறை வைத்து விட்டால் அவர் ஒரு எம்எல்ஏவாக இருக்கார், ஒரு எம்பியாக இருக்கார், ஒரு அமைச்சராக இருக்கார், முதலமைச்சராக இருக்கார், ஒரு நாடாளுமன்ற அமைச்சராக இருக்கார். இப்படி இருக்கிறவர்கள் நீ 30 நாளில் சிறையில் இருந்துட்ட விசாரணை கைதியாக நீங்கள் சிறையில் இருந்து விட்டால் உடனே உங்களை வந்து உங்களுடைய நீங்கள் இருக்கக்கூடிய பதவியை பறிச்சிடலாம். நீங்கள் எந்த பதவியில் இருந்தாலும் சரி, அல்லது முதலமைச்சராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் பதவியை பறிச்சிடலாம் அப்படின்னு ஒரு சட்டம், ஒரு தீர்மானம் இயற்றப்படுகிறது என்று சொன்னால் அந்த சட்டம் ஜனநாயகத்தினுடைய குரல் வழியை நெருக்கக்கூடிய ஒரு சட்டமாகும். இந்திய அரசியல் சட்டத்தை முதல் திருத்தம் தந்தை பெரியார் அவர்களால் வந்தது. இடஒதுக்கீடு பிரச்சனைக்காக, வகுப்புரிமை பிரச்சனைக்காக. அருமை மாணவர்களே, பெரியோர்களே, இளைஞர்களே, இந்திய அரசியல் சட்டத்தினுடைய முதல் திருத்தம் தந்தை பெரியாரால் வந்தது. ஆனால் இந்த 130வது அரசியல் சட்ட திருத்தம் என்பது ஜனநாயகத்தினுடைய குரல் வலையை நெரிக்கக்கூடிய ஒரு சட்டம். இந்த சட்டத்தை இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலும் இருக்கக்கூடிய இன்றைக்கு மக்கள் எதிர்க்கிறார்கள், எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். இன்றைக்கு பிஜேபி அரசாங்கத்தால் கொண்டு வந்திருக்கிற சட்டங்கள் பல்வேறு சட்டங்கள் எல்லாமே, அந்த தீர்மானங்கள் எல்லாமே எல்லாம் பார்த்திங்கன்னா குதர்க்கமான ஒரு சட்டங்கள், வஞ்சகமான ஒரு சட்டங்களாக இருக்குது. ஒரு இந்திய குடிமகனை ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்க முடியாது, அவரை பிடிச்சி ஜெயிலில் வச்சு எஃப்ஐஆர் போட்டு அவரை வந்து வருடக்கணக்காக சிறையிலே விசாரணை கைதியாக வைத்திருக்கலாம். எத்தனையோ பேர் வைத்திருக்க இல்லையா? இன்னும் வழக்குகளே இன்றைக்கி ரிமாண்ட்லேயே இருந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் வழக்கே விசாரணைக்கு வராத வழக்குகள்லாம் நீதிமன்றங்களில் உண்டு. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு மத்திய அரசாங்கம், பிஜேபி அரசாங்கம், மோடி அரசாங்கம், இன்றைக்கு அமித்ஷா என்று சொல்லக்கூடிய அந்த நபர் கொண்டு வந்த அந்த மசோதா, சட்ட மசோதா எவ்வளவு கொடுமையானது, கோரமானது என்பதை விடுதலை பத்திரிகையை நீங்கள் படித்தால், 20ஆம் தேதி வெளிவந்த விடுதலை பத்திரிகையை படித்தால் நம்முடைய தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் அதில் தெல்ல தெளிவாக சட்ட நிபுணத்துவத்தோடு சட்ட கருத்தோடு அதை சொல்லியிருக்கிறார்கள். ஒரு மோசமான ஒரு சட்ட மசோதா. இந்த சட்ட மசோதாவை எதிர்த்து அனைத்து கட்சிகளும் இன்றைக்கு எதிர்த்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே ஒரு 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 நபர் தான் சட்டத்தை வந்து ஆதரித்து 30 நாளில் வந்து ஏதாவது குற்றம் செஞ்சிருந்தால் 30 நாள் சிறையில் இருந்தால் பதவி போகிறது நல்லது தானே அப்படிங்கிற அடிப்படையில் ஒரே ஒரு கட்சி, நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் மட்டும்தான் இதை வந்து ஆதரித்து பேசியிருக்கிறாரே ஒழிய, மற்றபடி பார்த்தீர்கள் பெரும்பான்மையான கட்சிகள் இந்த சட்டத்தை எதிர்க்கிறது. இன்றைக்கு மாலேகான் குண்டு வெடிப்பு, அதில் பார்த்தீங்கன்னா 100 பேர் காயம், 6 பேர் இறந்தாச்சு அந்த குண்டு வெடிப்பில். அந்த குண்டு வெடிப்பில் பார்த்தீங்கன்னா அந்த குண்டு வெடிப்புக்கு பயன்படுத்தப்பட்ட மருந்துகள் அரசாங்கத்தினுடைய இராணுவத்திலே இருக்கக்கூடிய மருந்துகளாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதில் கைது செய்யப்பட்டவர் ஒரு அமைச்சர் பதவியில் இருந்தவர், பிஜேபி அமைச்சராக இருந்தவர், அதிலே ஒரு இராணுவ வீரர். இப்படி இருக்கக்கூடியவர்கள் 6 பேர் விடுதலை செய்யப்படக்கூடிய சட்டத்தை மதிக்காத நிலை, சட்டமும் ஆட்சியும் கைகோத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் நாங்கள் பெரிய யோக்கியர்கள், நாங்கள்லாம் எந்த குற்றமே பண்ணலை அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் எல்லாம் யோக்கியம் வரான், எல்லாம் வீட்டு கதவை மூடுங்க அப்படின்னு சொல்கிறது மாதிரி பார்த்திங்கன்னா பிஜேபி அரசாங்கம், அதுவும் அமித்ஷா கொண்டு வந்த இந்த சட்ட மசோதா மிகப்பெரிய ஒரு கொடுமையான ஒரு மசோதா. இந்த மசோதாவை நீங்கள் பெரும்பான்மையாக நிறைவேற்றி இருந்தாலும் இந்த சட்டத்தை கடுமையாக எதிர்த்து இந்த சட்டத்தை நீக்கரவு பண்ண வேண்டும். இல்லை என்று சொன்னால் இந்த சட்டம் வந்து எதிர்காலத்தில் ஒரு நியாயத்தை பேசுவதற்கு, ஒரு கொடுமையை பேசுகிற ஒரு எம்பியாக இருந்தாலும் சரி, எம்எல்ஏவாக இருந்தாலும் சரி, அமைச்சராக இருந்தாலும் சரி, ஒரு நாட்டினுடைய ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஒரு பிரச்சனை எடுத்து பேசுகின்ற பொழுது காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அவர் மீது பொய்யான வழக்கு பதிவு பண்ணி அவரை சிறையில் வச்சு 30 நாள் சிறையில் வைப்பதற்கான சட்ட வகைமுறைகள்லாம் இருக்கிறது. அந்த அடிப்படையிலாம் சிறையில் வச்சு அவருடைய பதவியை காலி செய்வதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு சட்டம் தான் இந்த சட்டம். குறிப்பாக இது மற்ற மாநிலங்களுக்கு இது ஏற்புடையதாக இருக்குமோ இல்லையோ தெரியாது. குறிப்பாக நம்ம மத்திய அரசை எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்கோம். அப்போ மத்திய அரசு என்ன பண்ணலாம்? இவர் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து வச்சுருக்கிறாரு, அவர் மேலே ஒரு கேஸை போடு, கேஸை போட்டு ஒரு 60 நாள் ரிமாண்டு. இப்போ 30 நாள் ரிமாண்டு இருந்தாவே இந்த சட்டத்தின் அடிப்படையில் என்ன ஆகும்? அவருடைய அமைச்சர் பதவி பறிபோகும். முதலமைச்சராக இருந்தால் முதலமைச்சர் பதவி பறிபோகும். இப்படிப்பட்ட ஒரு நிலையை தான் இன்றைக்கு பிஜேபி அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறது. இது ஸ்லோ பாய்சன் என்று திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் இதனை வர்ணனை செய்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு கொடுமையான சட்டம் என்பது ஜனநாயகத்திற்கு எதிரானது, இந்திய இறையாண்மைக்கு எதிரானது. அரசமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிற அந்த அடிப்படை உரிமைக்கு எதிரானது என்பதை மட்டும் இந்த நேரத்திலே சொல்லி, இந்த சட்டத்தை உடனடியாக பின்வாங்க வேண்டும், இந்த சட்டத்தை நீக்க வேண்டும் என்று சொல்லி இந்த பதிவிலே நாம் இந்த இந்திய மக்களை, குறிப்பாக தமிழக மக்களை, அனைத்து கட்சி தலைவர்களை இந்த பதிவின் மூலம் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.